Welcome to RamaaPrabha Elango channel. இன்றைக்கி புதினா, கொத்தமல்லி, கறிவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் வச்சு ஒரு chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா செவக்க வறுத்துக்குங்க. எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த chutneyக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். பருப்பு மூணு ஸ்பூன் இல்லை, எக்ஸ்ட்ரா வேணுன்னா கூட ஒரு ஸ்பூன் கூட சேர்த்து வறுத்துக்குங்க. பருப்பு போட்டாலும் நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு செவந்து வந்துருச்சு. கொஞ்சம் இஞ்சி தோல் சீவி வச்சுக்குங்க. இஞ்சியோட ரெண்டு பெரிய சைஸ் பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. புதினா, கறிவேப்பிலை, கொத்தமல்லி தண்ணியில் க்ளீன் பண்ணி இதோட சேர்த்துக்குங்க. நான் அரைக்கட்டு புதினா, அரைக்கட்டு கொத்தமல்லி, ரெண்டு கொத்து கறிவேப்பிலை க்ளீன் பண்ணி இதில் போட்டிருக்கேன். நல்லா கிளறி விடுங்க. புதினா, கொத்தமல்லி, கறிவேப்பிலலாம் நல்லா வதங்கி வரட்டும். கிளற கிளற அதுலேருந்து லேசாக தண்ணியும் வரும். நல்லா வதக்கி விடுங்க. கிளற கிளற நல்லா வதங்கி சுருங்கி வந்துடும், கொஞ்சமாக ஆகிடும். நல்லா வதங்கிருச்சு. ஒரு மூணு துண்டு தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அதை இதோட சேர்த்துக்குங்க. இந்த அளவு தேங்காய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. தேங்காய், புதினா, கொத்தமல்லிலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அந்த ஹீட்லேயே அப்படியே இருக்கட்டும்.
நல்லா ஆறினதும் ஒரு மிக்சி ஜாரில் இதை அப்படியே எடுத்து போட்டுக்குங்க. தேங்காய் சேர்க்கறதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னா பச்சை மிளகாவும் இஞ்சியும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. இந்த அளவு புளி, ஒரு கோழி குண்டு சைஸ் அளவு இருக்கும் இது. தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்குங்க. அரைச்சி எடுத்தாச்சு. இனி தாளிக்க வேண்டியது தான். அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டியை வச்சு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. கடுகு கொஞ்சம் நிறைய சேர்த்துங்க. சாதாரணமாக சேர்க்குறத விட கடுகு இதுக்கு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கணும். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்குங்க. பொரிஞ்சதும் அதை சட்னியில் சேர்த்துக்க வேண்டியதுதான். புதினா, கொத்தமல்லி, கறிவேப்பிலை green chutney ரெடி. இது இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம், சாதத்துக்கும் சைடில் தொட்டு சாப்பிடலாம். ரசம் சாதத்துக்கு இது தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வெள்ளை சாதத்துலேயும் பிசைஞ்சி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி இதை தோசையோடு சேர்த்து தொட்டு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.